இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஏற்பட்ட மண் சரிவினால் இடம்பெயர்ந்த ஹல்துமுல்ல பிரதேச செயலகத்துக்குட்பட்ட பூனாகலை கபரகல தோட்ட மக்கள் மாக்கந்த தேயிலை தொழிற்சாலையில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தற்போது ஒன்றரை வருடங்களுக்கு மேலாக தேயிலை தொழிற்சாலையில் வசித்து வருகின்ற ஐம்பது குடும்பங்களை சேர்ந்த மக்களை சந்தித்து ஊவா மாகாண ஆளுநர் கபில ஜெயசேகர இவர்களின் பிரச்சினைகளை கேட்டறிந்தார். ஊவா மாகாண ஆளுநருடன் ஹல்துமுல்ல பிரதேச செயலாளர், தோட்ட அதிகாரிகள், அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகள் ஆகியோரும் மாக்கந்த தேயிலை தொழிற்சாலைக்கு சென்றிருந்தனர்.
ඉතින් ඒ අයගේ ප්‍රශ්න දිහා බලනකොට අපි දන්නවා
இவர்களின் பிரச்சனைகள் தொடர்பில் பார்க்கின்ற போது எமக்கு தெரியும், ஒன்றரை வருடத்திற்கும் அதிகமான காலம் பாரிய நெருக்கடிக்கு மத்தியிலேயே வாழ்ந்து வருகின்றனர்.
නිවාස ලබා කළමනාකරණ අමාත්‍යාංශය මගින් මුදල් වෙන් කර දීමටත් ඒ මුදල් වලින් ඒ පවුල් හැටකට ආසන්න පිරිසකට කබරගල ආසන්නයේ පූනාගල වත්තේම කොටසක පදිංචි කර දීමට වැඩ කටයුතු දැන් සකස් කරලා තියෙනවා.
இவர்களுக்கான வீடுகளை வழங்குவதற்காக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையத்தினால் நிதியை ஒதுக்கிடுவதற்கும் அந்த நிதியில் அறுபது வரையிலான குடும்பங்களை கபரகலவை அண்மித்த பூனாகலை தோட்டத்தில் குடியமர்த்துவதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
ඒ අනුව ඉතාමත් ඉක්මනින් මේ අයගේ නිවාස ප්‍රශ්න විසඳීම සඳහා ඉඩම් සකස් කර දීමත් නිවාස ඉදි කිරීම අවශ්‍ය ආධාර ඉදිරි කෙටි කාලයක් තුළදී කරනවා.
அதற்கமைவாக மிகவும் விரைவாக இவர்களின் வீட்டு பிரச்சினையை தீர்ப்பதற்கு இடத்தை ஒதுக்கி கொடுப்பதற்கும் வீடுகளை நிர்மாணிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை விரைந்து மேற்கொள்வோம். அடுத்த ஆண்டின் ஏப்ரல் மாதமாகும் போது அனைவரையும் புதிய வீடுகளில் தங்க வைப்பதற்கு நான் எதிர்பார்க்கின்றேன்.
මම බලාපොරොත්තු වෙනවා ලබන මාස ලබන අවුරුද්දේ අප්‍රේල් වන විට ඒ සියලු දෙනාම නව නිවසක පදිංචි කරවන්න.
அது மாத்திரமன்றி மிகவும் குறுகிய காலத்தில் அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை ஏற்படுத்திக் கொடுக்கவும் நான் எதிர்பார்க்கின்றேன்.
ඒ වගේම ඒ අවශ්‍ය අවශ්‍ය පොදු පහසුකම් ලබා දීම සඳහා ඉතාමත් මේ කෙටි කාලය තුළදී කටයුතු කරන්නට බලාපොරොත්තු වෙනවා.
மண் சரிவினால் இடம்பெயர்ந்த மக்களும் இதன்போது கருத்து வெளியிட்டனர்.
இந்த வேலையை உடனே செய்யணும்னு நாங்கள் திங்கக்கிழமை போனோம். புதன்கிழமை உடனே வந்து இந்த வேலையை வேலைக்கான பேச்சுவார்த்தையை எங்களோட கலந்துரையாடி உடனே செய்யும்படி அவர் பணிப்புரையிட்டார். இது நாங்கள் நினச்சி பார்க்க இல்லாத வெற்றியாக இருக்குது. என்னன்னு கேட்டால் இந்த அரசாங்கம் வந்து மக்கள்கிட்ட வேலையை எவ்வளவு பொறுப்பாக செய்கிறதைட்டு நாங்கள் வந்து பெரிய ஒரு நன்றி சொல்கிறோம்.
கடந்த அரசாங்கத்தில் எவ்வளவோ போய் சொன்னோம், அவங்க காதில் கூட போட்டுக்கல. ஆனால் இந்த அரசாங்கம் வந்து ஒரு கிழமையில இந்த எங்களுக்கு வீடு கட்டிதான்னு சொன்னது பெரிய சந்தோஷம் இருக்கு. அவங்க அனைவரும் நன்றி சொல்றேன்.